உங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு madithottam தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக என்னுடைய madithottamத்தை நான் போடவே இல்லை. ஏன்னா அதில் எதுவும் ஒரு காய்களோ அல்லது எதுவுமே வரல. இப்போ தான் madithottamத்தை ரெடி பண்ணதால், புதுசாக ரெடி பண்ணதுனால அது அவ்வளோ அப்படியே இருந்துச்சு. இப்போ நல்லா மரங்கள்லாம் நல்லா காய் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவதாக இங்கேனிலாம் ரொம்ப வீடியோ போட முடியாது, ஏன்னா சம்மருங்கிறதுனால மரத்தை காப்பாற்றுறதே பெரிய விஷயம். அதனால் இன்றைக்கி வந்து சில சில மரங்கள் சில செடிகளில் வந்து நிறைய காய், கொஞ்சம் காய்கள் இருந்ததுனால சரி ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு நினச்சி போடுறேன். முதலாவதாக பார்க்க போகிறது வந்து சைனீஸ் ஆரஞ்சு, டேபிள் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். எப்பவும் மரத்தில் இது மாதிரி காய் கிடக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். சாப்பிட்றது வந்து எலுமிச்சம்பழம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதை வந்து ஆரஞ்சு பழம் மாதிரி நம்ம சொலை பிச்சு சாப்பிட முடியாது, புளிப்பாக இருக்கும். அடுத்ததாக ஸ்டார் ஃப்ரூட். இதுவும் இப்போல்லாம் நிறைய இடங்கள்ல தெருவிலே நிறைய நிறைய காய்க்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனாலும் நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் வளர்ந்தா ஒரு சந்தோஷம். அடுத்தால மிரக்கல் ஃப்ரூட். இதை மிரக்கல் பெரின்னு சொல்கிறாங்க. இந்த மிரக்கல் பெரியை வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னா, கொஞ்சம் பழுக்கிறதுக்குள்ளே பேர்ட்ஸ் வந்து அந்த பழத்தை சாப்பிட்டு போயிடுது, எனக்கே கிடைக்க மாட்டேங்குது. இந்த பழத்தோட மகிமை என்னென்னா, கசப்பு, ஓவரான புளிப்பு, மிளகா, அதாவது காரம், இதை வந்து இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். எனக்கும் நான் வந்து மிளகா வந்து சாப்பிட்டு பார்த்ததில் வேறு எல்லாம் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். இது ஒரு வகையான அத்தி, நல்லா ரெட் கலரில் வரும். கொத்து கொத்தாக நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து கிரேப் கொய்யா, ஆல் சீசன் மேங்கோ. இதில் இப்போ வந்து பாருங்கள் பிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு பிஞ்சு. இது ரோஸ். எப்போதுமே கொஞ்சம் பூச்செடிகள் மாடியில் வைக்கணும், அப்போ தான் பார்க்குறதுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி கார்டனை வந்து அந்த புல்லெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது, அது அப்படியே போயிட்டே இருக்குது. அடுத்தால இந்த கார்டனில் இந்த மாதிரி பூச்சி இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிடணும். இல்லாட்டி என்ன பூச்சினே தெரியாது, திடீர்னு பார்த்தா கம்பளி பூச்சி மாதிரி கார்டன் முழுக்க ஊறிட்டுருக்கும். அதனால் அந்த மாதிரி இருந்தால் எடுத்து போட்டுடணும். இது கரும்பு முருங்கை, ஒரே ஒரு முருங்கைக்காய், இதான் முதல் முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு. சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தல திரும்ப அத்தி, இதுவும் நல்லா தான், நல்லா சிவப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த அத்திக்கு இது கம்மியான கலர். சப்போட்டா எல்லாமே வெம்பி வெம்பி விழுது. பயங்கர வெயிலாக இருக்குது. இப்போவே வெயில் இப்படி இருந்துச்சுன்னா பிறகு எப்படி இருக்கும்னு தெரியலை. இது சாத்துக்குடி, அடுத்தால காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இது கடையில் வாங்கக்கூடிய எலுமிச்சை. அடுத்தால கிளி நாவல். இந்த கிளி நாவல் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேபிஎஸ் நர்சரியில் வாங்கி வச்சேன். பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்தாலும் நாவல் பழத்தோட மினியேச்சர்னு சொல்லலாம். இது ஆப்பிள். இது வச்சு 3 வருஷம் ஆகுது. மயூரா கவிதா மேம் சொல்லியிருந்தாங்க 3 வருஷத்தில் காய்க்கணும். அவங்க என்ன சொன்னாலும் அது மாதிரி கரெக்டாக இருக்கும். 3 வருஷம் ஆகும்போது பூ வந்துருச்சு. இன்னும் நிறையா அந்த பூ வரக்கூடிய பட்ஸ் இருந்த மாதிரி இருக்குது, பார்க்கலாம். அடுத்ததாக ட்ராகன் ஃப்ரூட்டு. இது வந்து ஆல்ரெடி என்கிட்ட இருந்த செடி தான். இதுக்கு கூட பிங்க்கு எல்லோ 2 கலர் நான் வாங்கி வச்சுருக்கேன். அது உண்மையிலே இருக்கா எனக்கு தெரியலை. அடுத்தால கிரேப்ஸு, பீனட் பட்டர், அடுத்தது மினியேச்சர் மாதுளை. இந்த மினியேச்சர் மாதுளை வந்து எப்போவும் முன்னாடி உள்ள டெரஸ் கார்டனில் காய் இருக்கும். இந்த தடவை இப்போ தான் காய் வந்திருக்கு. இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முதல் ஃப்ரூட் வந்தது. இது வந்து பிளாக்பெரியா ப்ளூபெரியான்னு எனக்கு தெரியலை. நான் என்ன செடின்னு வாங்கி வச்சேன்னு எனக்கு மறந்து போச்சு. இதில் மொட்டு வந்திருக்கு. ஒரு கொடி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பார்ப்போம் என்ன பழம் வருதுன்னு. யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இது நிறைய மொட்டுகள் வந்திருக்கு. ரெண்டாவதாக இன்னொன்று madithottamத்தில் ஒரு விசேஷம் இருக்குது. என்னென்னா, எந்த நாட்டில் வரக்கூடிய பழ மரங்களையும் நம்ம madithottamத்தில் அதுக்கு மண் கலவையிலேருந்து வெதர்லேருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து நம்ம வீட்டில் எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் கூட வர வைக்கலாம். அது பொதுவாக வந்து நம்ம கடையில் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தால் வாங்கி சாப்பிட மாட்டோம். ஆனால் நம்ம வீட்டிலையே நிறைய பெரி வெரைட்டிஸ், ஆரஞ்சு வெரைட்டிஸ், இன்னும் எவ்வளவோ வெரைட்டிஸ் வைக்கிறாங்க. நம்ம வைக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய madithottamத்தில் இந்த மாதிரியான exotic fruits varieties, organic vegetables, அப்புறம் ஃப்ரெஷ் ஆக்சிஜன் எல்லாமே பயன்படுறது மாதிரி நீங்களும் வச்சு பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.